ஹே காய்ஸ், நான் Gokul. CSK vs RCB மேட்சை எதிர்கொண்டு மே 18ஆம் தேதி வந்து நடக்க போகுதுங்க. இந்த நிலையில நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது தோனி அவர்களுக்கு இந்த சீசன் தான் லாஸ்ட் சீசன், அதனால csk இந்த வாட்டி கண்டிப்பா கப் அடிக்கணும், ஸோ அதுக்கு நாங்க ஆர்வமா இருக்கோம் அப்படின்ட்டு csk ஃபேன்ஸ் நாங்க வந்து ரொம்ப ஆர்வமா இருந்துட்டு இருக்கோம். இதே நிலையில rcb ஃபேன்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கூட நாங்க இது வரைக்கும் ஒரு கப்பு கூட அடிக்கல, ஸோ விராட் கோலி அவர்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே கப் அடிச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் rcb ஃபேன்ஸ் குமுறக்கூடிய அந்த குமுறல்கள் வந்து எங்களால உணர முடியுது. அதாவது விராட் கோலி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட், அவர் வந்து ஒரு கோட் என்று கூட அழைக்கப்பட்டு வருகிறார். ஸோ அவர் வந்து கண்டிப்பா ஒரு கப் அடிச்சுட்டாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. அதே சமயம் rcbல இருக்கக்கூடிய தினேஷ் கார்த்திக் அவர்கள், விராட் கோலி அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து கப் அடிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசையால நான் வந்து இந்த வாட்டி rcbக்கு வந்து சப்போர்ட் பண்றேங்க. இங்க ஒரு மேட்டர் என்ன தெரியுமா, இந்த rcb ஃபேன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, ஸோ நீங்க வந்து தயவு செஞ்சு rcb மேட்ச் வின் பண்ண பிறகு நீங்க வந்து பாட்டு பாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க, csk ஃபேன்ஸ் வந்து வெறுப்பேத்துங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க வந்து csk ஃபேன்ஸ் வந்து நாங்க வந்து வெறுப்பேத்தி பார்க்க போறோம், rcb வந்து வின் பண்ண போகுது அப்படின்ட்டு ஏகப்பட்ட மீம்ஸ் போடுறது, பாட்டு போடுறதுன்ட்டு நீங்க பண்ணீங்கன்னு வைங்களேன், அதுக்கேற்ற மாதிரி rcb டீம் வந்து தோத்து போகுது. அதுக்கப்புறம் csk ஃபேன்ஸ் வந்து உங்களை வந்து வச்சு செஞ்சிருவாங்க. தயவு செஞ்சு அந்த தவறை மட்டும் நீங்க வந்து பண்ணிடாதீங்க, ஹோப்பை விட்டுறாதீங்க, கடவுளை வந்து வேண்டிக்கோங்க. இந்த நிலையில மழை மட்டும் வந்துச்சு, மொத்தம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஸோ இதற்கிடையில இன்னமும் ஒரு சில rcb ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது csk vs RR match வந்து இப்போ ரீசெண்டா நடந்து முடிஞ்சிச்சு பார்க்கல. அந்த மேட்ச்ல வந்து சென்னை வந்து வின் பண்ணிச்சு. அந்த மேட்சை பார்த்தா rcb ஃபேன்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து இணையத்துல வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அதாவது மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணிட்டாங்க, அதாவது தோனியோடைய லாஸ்ட் சீசன் இது, அதனால மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக csk வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட குமுறல்களை வந்து குமிரிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எப்படிங்க நடக்கும், எப்படி மேட்ச் ஃபிக்ஸிங் எல்லாம் வைப்பாங்க? ஸோ நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் இங்கிருந்து யோசிச்சு பேசுங்க. அதே மாதிரி இன்னொரு சில விஷயங்களை வந்து csk ஃபேன்ஸ் வந்து rcb பார்த்து கேட்கறாங்க. அதாவது rcb vs Delhi கேபிட்டல்ஸ்க்கு வந்து ஒரு மேட்ச் என்பது நடந்தது. அதுல வந்து rcb அடிக்கக்கூடிய அனைத்து பந்துகளை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் வந்து கேட்சை வந்து சும்மா வந்து டிராப் பண்ணிட்டு இருக்காங்கப்பா டெல்லி கேபிட்டல்ஸ். ஸோ அதுக்கு பேர் என்ன, அப்போ rcb கூட தான் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணிருச்சு அப்படின்ட்டு ஒரு சில csk ஃபேன்ஸ் வந்து அதை வந்து லிங்க் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆனா எனிவேங்க, மேட்ச் ஃபிக்ஸிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாருமே அவங்கவுங்க டீமுக்காக ரொம்ப ட்ரூவா விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதனால மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படிங்கிற ஒரு மேட்சே கிடையாது. எனக்கு கூட என்ன தோணுதுன்னா, rcb வந்து csk வின் பண்ணிட்டு பிளே ஆஃப் உள்ள போயிட்டு ஃபைனல் போயிட்டு கப் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கும் இருக்கு. பட் rcb வந்து csk வின் பண்ணிட்டு ஃபைனல் போயிட்டு 60 ரன்னோ 70 ரன்னோ அடிச்சுட்டு ஸோ அவங்க வந்து தோத்தாங்கன்னு வைங்களேன்.
ஓடி போற எண்ணமெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து ஒரே மிதி.